கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நீங்கள் கேட்கும் சத்தம் யாருடையது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை நீங்கள் கேட்கிறீங்களா அப்படின்னு தாங்க இதில் கேள்வியோடு நான் ஆரம்பிக்கிறேன். நம்மளை சுற்றி அநேக ஜனங்களின் சத்தத்தை நம்ம கேட்கிறோம். நம்மளை சுற்றி இருக்கிற சில கருவிகள்னால ஏற்படுகிற சத்தத்தை கேட்கிறோம். ஆனால் வேதத்தில் நம்ம இன்னைக்கு ஒரு சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். அது என்னன்னா சங்கீதம் இருபத்தி ஒன்பது. இந்த இருபத்தொன்பதாம் சங்கீதம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது. நீங்களும் நானும் நம்முடைய அனுதின ஜீவியத்துல ஏசப்பாவோட சத்தத்தை கேட்கணும். அவருடைய சத்தம் என்னெல்லாம் பண்ணுதுன்னு இந்த சங்கீதத்துல சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் தொனிக்கிறதாமாங்க. கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளது, அது மகத்துவம் உள்ளதுன்னு வசனம் சொல்கிறது. கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது. அவைகள் கன்று குட்டிகளைப் போலவும் லிபனோனையும் சிரியோனையும் காண்டாமிருக குட்டிகளைப் போலவும் துள்ள பண்ணுகிறார். கர்த்தருடைய சத்தம் அக்கனி ஜுவாலைகளை பிளக்குமாமாங்க. கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும். அவருடைய ஆலயத்தில் உள்ள யாவரும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபிக்கிறார்கள் அப்படின்னு வசனம் சொல்கிறது. இப்ப நீங்களும் நானும் ஏசப்பாட்ட என்ன வசனங்களை சொல்லி ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே யாரிடத்தில் போவோம், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே அப்படின்னு சொல்லுங்க. கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன்னு சொல்லுங்க. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களிலே அவரே தஞ்சமானவர்னு வசனம் சொல்லுகிறதுங்க. நீங்க இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லி ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்கும்னா, எபிரேயர் மூணு ஏழின் படி, ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்கள். ஆனால் நீங்க ஏசப்பாவோட சத்தத்தை கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். யோவான் பத்து இருபத்தேழு இருபத்தெட்டின் படி, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. நீங்க தேவ சத்தத்தை கேட்கும் பொழுது தேவன் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார், நீங்கள் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவை அதை காத்து கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் சொல்றாருங்க. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இன்று உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், யாத்திராகமம் மூணு ஏழின் படி, என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையும் அறிந்திருக்கிறேன். ஆகையால் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு சொல்கிற வாக்குத்தத்தம் யாத்திராகமம் பதினாலு பதினாலின் படி, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், என் நீதியின் வலக்கரத்தினாலே உங்களை தாங்குவேன்னு சொல்றார். இன்றைக்கு இப்பொழுது ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த வீடியோவை ஆடியோவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிற இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் தியானித்த இந்த இருபத்தி ஒன்பதாவது சங்கீதத்தின்படி உம்முடைய சத்தத்தை இவர்களும் இவர்கள் குடும்பத்தில் இருக்கிற யாவரும் கேட்க நீங்க கிருபை தாங்க. ஆண்டவரே, உம்முடைய சத்தம் மகத்துவம் உள்ளது ராஜா. ஆண்டவரே, உம்முடைய சத்தம் இவர்கள் வீட்டை சுற்றிலும் எப்பொழுதும் இருந்து இவர்களுக்காக தகப்பனே நீர் யுத்தம் பண்ணும்படியாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய உபத்திரவத்தை நீங்க பார்க்குறீங்க ராஜா. ஆண்டவரே, இவர்கள் வழியெல்லாம் நீங்க நினைத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, இவருடைய தேவைகளெல்லாம் நீங்க சந்திச்சு இவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்து ஒருபோதும் இவர்கள் கெட்டு போகாதபடிக்கு பாதுகாத்து கொள்ளுங்க. இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். இன்று நான் உங்களை ப- உங்களுக்கு சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. கத்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். என் நீதியின் வலக்கரத்தினாலே உன்- உங்களை தாங்குவேன்னு கத்தர் சொல்கிறார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கத்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.